Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல இருக்க S P P SILKS தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறது இல்லைங்க. நம்ம பாத்தீங்கன்னா இன்னைக்கு கஸ்டமர்ஸ் ரிவ்யூ எல்லாம் பார்க்க போறோம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு நிறைய வாட்டி உங்களுக்கு ஆஹ் இங்க ஆஃபர் கொடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு ஷார்ட்ஸ் பிளஸ் வீடியோ எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, நல்ல கூட்டம் வந்துச்சு. அந்த கூட்டம் எவ்வளவு வந்துச்சு, என்னென்ன பீப்புளோட ரிவ்யூ என்ன, ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு குர்த்தினா அது எப்படி இருக்கும், ஆஹ் அது சைஸ் எப்படி இருக்கும், அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நான் ரிவ்யூவா உங்களுக்கு கேட்டு சொல்றேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ நாங்க எதிர்பார்த்ததை விட நல்ல கூட்டம் வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்ல, நிறைய பேர் பாத்தீங்கன்னா எனக்கு இந்த ரெண்டு குர்த்தி தான் கிடைச்சது, மூணு தான் கிடைக்குது, நீங்க நிறைய கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற குட்டி குட்டி கம்ப்ளைண்ட் கூட வச்சாங்க. ரொம்ப செல்லமா.
குர்த்திஸ் வாங்கிட்டீங்களா? ஸோ எப்படி இருக்கு சொல்லுங்க. நல்லா இருக்குங்களா? சாட்டிஸ்ஃபேக்ஷனா? ரேட் சாட்டிஸ்ஃபேக்ஷனா? Okay, thank you thank you thank you.
So நாங்க எதிர்பார்த்த டைமுக்கு முன்னாடியே, அதாவது ஃபைவ் டு செவனுக்கு முன்னாடியே வந்து எல்லாம் அள்ளிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல கூட்டம் வந்துச்சு. ஸோ இன்னைக்கு நீங்க ஆஃபர் குர்த்தி கிடைக்கல அப்படின்னா கவலையப்படாதீங்க. ஒரு ஒரு வீக்கும் நம்ம S P P SILKSல கண்டிப்பா ஆஃபர் போட்டே இருப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்க.
ஓகேங்க, குர்த்தி எப்படி இருக்குதுங்க?
நல்லா இருக்குமா.
நல்லா இருக்குங்களா? அது ரேட் சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்களா? ரேட் பரவாயில்லைங்களா?
ஆ, பரவாயில்லம்மா.
ஓகேங்க ஓகேங்க, தேங்க்ஸுங்க.
அது வேணாம், எட்டு கலர்.
பாருங்க, எக்ஸ்கியூஸ் மீ, எப்படி இருக்கு சொல்லுப்பா?
அருமை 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 அருமை.
ஆ, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
கலர் சூப்பரா இருக்கு.
ரேட் ஓகேவா?
ஆ, rate okay.
ஹாப்பியா?
Happy.
எவ்வளோ எவ்வளோ எடுத்தீங்க?
Four top.
மூணு டாப் எடுத்தீங்க. ஓகே, நாளைக்கு வந்து சாரி ஆஃபர் இருக்கு. இதே மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சாரி ஆஃபர் இருக்கு. நீங்க வந்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஓகேப்பா.
ஆனா இதுல ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணலாம்.
Five to seven five to seven
ஒருத்தங்களுக்கு ஒரு டாப்புங்கையில வந்து நிறைய லாங்ல இருந்து வரவங்களும் இருக்காங்க.
ah correct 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 correct. அது வந்து ஆ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா.
இது வந்து என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம் இல்லையா, அதனால உங்களுக்கு அப்படி இருக்கு. இனி வந்து உங்களுக்கு இது கரெக்ட் பண்ணிக்க சொல்லலாம். ஆஹ் நிறைய ஸ்டாக் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, பத்து கூட நீங்க வாங்கிட்டு போகலாம். ஓகேவா? இப்ப ஸ்டார்ட் பண்ணனால இப்பதான் கணக்கு தெரியுது, எவ்வளவு பேர் எடுக்கிறாங்க, எவ்வளவு எவ்வளவு பீசஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு இப்பதான் எங்களுக்கு கணக்கு தெரியுது. அதுக்கப்புறம் நாங்க அதை சேர்த்து சொல்லி எல்லாம் மாத்திக்கலாம். சரியா? ஓகேப்பா, thank you thank you.
okay, உங்க என்ன?
ஏ, அதுக்கு பதில் வேற
Excuse me, எடுத்திருக்கீங்களா? குர்த்தி எடுத்திருக்கீங்களா? எவ்வளவு குர்த்தி எடுத்திருக்கீங்க? ஃபோர் குர்த்திஸ் எடுத்தீங்களா? பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
ரேட் சாட்டிஸ்பாக்சனா?
Yeah, no changes.
ஏதாவது சேஞ்சஸ் வேணுமா? No changes. Thank you. Collection எடுத்துட்டீங்களா? எப்படி இருக்கு கலெக்ஷன்ஸ்? எப்படி இருக்கு கலெக்ஷன்ஸ்?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா? ரேட் சாட்டிஸ்ஃபைடா? பரவாயில்ல. ஓகே, எத்தனை எடுத்திருக்கீங்க? இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்க. இப்போதைக்கு ஒண்ணு மட்டும் வந்திருக்கு, கிடைக்கவே மாட்டேங்குதுல. ஓகேங்க, எடுங்க எடுங்க, எனக்கு கிடைக்கும். அப்ப ஒரு ரிவ்யூ குடுக்குறீங்களா? சொல்லுங்க, எப்படி இருக்கு கலெக்ஷன்ஸ்? எப்படி இருக்கு?
ஆ, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆஹ் எவ்வளவு எடுத்திருக்கீங்க?
நான் ஒரு ஃபைவ் டாப்ஸ் கிட்ட இருக்கு.
ஃபைவ் எடுத்துட்டீங்களா? ஓகே, ரேட் எப்படி?
ரேட் பரவாயில்ல, நல்லா
டிசைன்ஸ் எப்படி இருக்கு? ஏதாவது கரெக்ஷன்ஸ் கொண்டு வரணுமா? பரவாயில்லையா?
பரவாயில்ல, சூப்பரா இருக்கு.
பரவாயில்ல, கரெக்டா இருக்கு. சோ நாளைக்கு வந்து சாரி ஆஃபர் போடுறாங்க. சாரி வந்து நூறு ரூபாய், இதே ஃபைவ் டு செவனுக்கு. சோ நீங்க வந்து எடுங்க. ஓகேவா? தேங்க்யூப்பா, thank you. அம்மா அம்மா சொல்லுங்க அம்மா, எப்படி இருக்கு குர்த்தி சொல்லுங்க.
Super super. ஆனா நல்லா போட மாட்டேங்க.
சூப்பரா இருக்கு.
மணி அஞ்சே காலே ஆகல, அதுக்குள்ளேயுமே போ ட்ரெஸ் போட.
எல்லாம் அவ்வளவு இதா ஆர்வமா இருக்காங்க எடுக்கிறதுக்கு. என்னமா பண்றது, குடுத்துதானே ஆகணும். வந்துட்டாங்க சீக்கிரமா, அப்புறம் வேணும் இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
சரி, வந்தவங்களுக்கு கொடுக்கணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கிடைக்கும். நீங்க எல்லா வீக்கும் போடுவாங்க, நீங்க வந்து எடுங்க, நிறைய எடுங்க. நாளைக்கு பாத்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கு சாரி இதே டைமுக்கு போடுறாங்க, சரிங்களா?
ஓ,
நாளைக்கு அஞ்சு டு ஏழு ஹண்ட்ரட் ருபீஸ் நூறு ரூபாய்க்கு சாரீஸ் போடுறாங்க. இதே டைமுக்கு நீங்க வந்து எடுங்க. கொஞ்சம் சீக்கிரமா வந்து
நாங்க எப்பயுமே நாங்க எஸ்பிபில தான் இருப்போம். அது குறைஞ்சாலும் கூடுனாலும் நாங்க இங்க இருந்து இங்க இருக்கிற சூப்பர் கஸ்டமர்.
எஸ்பிபி கஸ்டமர் நீங்க, ரெகுலர் கஸ்டமர். சூப்பர் சூப்பர்மா, அதை கண்டினியூ பண்ணுங்க. நாளைக்கு five to seven saree collections இதே டைமுக்கு போடுறாங்க, வந்து எடுத்துக்கோங்க. சார் எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்கு கலெக்ஷன்ஸ்? எப்படி இருக்கு? ரேட்ஸ் எப்படி இருக்கு? பரவாயில்லையா? எத்தனை டாப்ஸ் எடுத்திருக்கீங்க? ரெண்டு டாப் எடுத்திருக்கீங்க. இன்னும் எடுக்க பாக்குறீங்க, கிடைக்க மாட்டேங்குது கூட்டத்துல இல்ல. ஓகே, நீங்க வீக்லி வீக்லி இந்த ஆஃபர் இருக்கு, நீங்க எடுத்துக்கோங்க. வீக்லி வீக்லி இருக்கு ஆஃபர், எடுத்துக்கோங்க. ஆஃபர் என்னங்கிறது இன்ஸ்டாகிராம் அப்புறம் யூடியூப் ஷார்ட்ஸ் எல்லாத்துலயுமே வரும். நாளைக்கு பாத்தீங்கன்னா five to seven saree offer இருக்கு. ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சாரி கொடுக்குறாங்க நூறு ரூபாய்க்கு. அதையும் நீங்க அவைல் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Thank you. So எடுத்தீங்களா கலெக்ஷன்ஸ்லாம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எவ்வளவு எடுத்திருக்கீங்க?
நாலு பீஸ்.
சூப்பர். என்ன என்ன தேடிட்டு இருக்கீங்க போல, கிடைக்க மாட்டேங்குதா? சோ வீக்லி ஒன்ஸ் இது இருக்குது, நீங்க கண்டிப்பா வந்து எடுத்துக்கோங்க. நாளைக்கு பாத்தீங்கன்னா சாரி ஆஃபர் இருக்கு. நாளைக்கு ஃபைவ் டு செவன் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சாரி கொடுக்குறாங்க. சோ இதே டைமுக்கு நீங்க வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? Thank you thank you.
அம்மா சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கு குர்த்தி எல்லாம்? நல்லா இருக்காம்மா? சாட்டிஸ்ஃபைடாமா? சரி, நாளைக்குங்க, நாளைக்கு வந்து இதே டைமுக்கு ஃபைவ் டு செவன் உங்களுக்கு சாரீஸ் எல்லாம் நூறு ரூபாய்க்கு போடுறாங்க. சோ கண்டிப்பா கண்டிப்பா அதுவும் வந்து நீங்க எடுத்துட்டு போங்க, சரிங்களா? ஆஹ் கண்டிப்பா வாங்க.
இந்த இங்கதானாமா?
ஓ தள்ளு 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 தள்ளிக்கு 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 அப்படியே உள்ள போ உள்ள போ உள்ள போ.
இந்த இங்கதானாமா?
அக்கா கிடைச்சவங்க அப்படியே பில்லு போடுங்க.
சோ எடுத்தாச்சுங்களா?
இல்ல எடுக்கல, ரெண்டு தான் கிடைச்சது. வெயிட் பண்ணி
ரெண்டு கிடைச்சதுதா? ரெண்டு கிடைச்சது பெருசு, உங்களுக்கு யாருக்குமே கிடைக்கவே மாட்டேங்குது. சோ எப்படி?
இல்ல அது பத்தாது, சும்மா எடுத்து வச்சிருக்குது. நானு
அப்படியா? சோ collections எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க,
ஆஹ் உங்களுக்கு ரேட் சாட்டிஸ்ஃபைடா?
ரொம்ப திருப்தியா இருக்குங்க.
ரொம்ப திருப்தியா இருக்கு. ஒரே நிமிஷம். நாளைக்கு நாளைக்கு இதே டைம் ஃபைவ் டு செவன் பாத்தீங்கன்னா சாரி ஆஃபர் இருக்கு. எந்த சாரி எடுத்தாலும் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க, நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நீங்க வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? Okay, thank you. சொல்லுங்க, எடுத்தாச்சா? collections எல்லாம் எடுத்தாச்சா?
எடுத்தாச்சு எடுத்தாச்சு, எல்லாமே சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு, வச்சுக்கோங்க.
என்ன எல்லு மட்டும்தான் கிடைக்கவே இல்லை, கொஞ்சம் தேடி தேடி எடுத்தோம், மற்றபடி எல்லாம் ஓகே தான்.
எல்லாம் எல் சைஸ்ல இருக்கவங்க நிறைய பேர் ஆல்ரெடி வந்து எடுத்துட்டு போயிருப்பாங்களா இருக்கும், அதனால உங்களுக்கு கிடைக்காம போச்சு.
ஆமாங்க, ஒன் ஃபிஃப்டிக்கு நல்லா ஒர்த்து.
ஒன் ஃபிஃப்டிக்கு worth.
ஆமா,
ஸோ நாளைக்கு பாத்தீங்கன்னா இதே டைம்க்கு சாரி நூறு ரூபாய்க்கு போடுறாங்க. ஸோ சாரி எடுக்கிற ஐடியாஸ் இருந்தா இல்ல உங்க அம்மா கேட்டா எடுக்கணும்னா கண்டிப்பா அவங்ககிட்ட சொல்லி வர சொல்லுங்க, சரியா?
ஓகே, கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா வரும்.
இது வந்து வீக்லி ஆஃபர், வீக்லி வீக்லி உண்டு. வீக்லி வந்து உங்களுக்கு அந்த இது மாறும், collections மாறும். collections நான் சொல்றது மேபி ஜென்ஸ் கலெக்ஷன் கூட வரலாம். நோட்டீஸ் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் உங்களுக்கு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா நோட்டீஸ் பண்ணிக்கோங்க, சரியா?
ஓகே, கண்டிப்பா.
ஏ பசங்களும் கொஞ்சம் பாவம் தான், பரிதாபப்பட்டு எங்களுக்கு கொஞ்சம் ஆஃபர் போட்டீங்கன்னா கொஞ்சம் பாவம்.
எல்லா ஆஃபர் நாங்க இன்ஸ்டா அதுதான் இப்ப சொன்னேன் நான், அதுக்காக தான் அதுக்காக தான் இப்ப சொல்றேன். ஜென்ஸ்க்கும் ஆஃபர் வரும், அதனால நீங்க அதை செக் பண்ணிட்டே இருங்க. இன்ஸ்டா பிளஸ் யூடியூப் எல்லாம் செக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு டைம் ஆஃபர் போடுவாங்க. அப்ப நீங்க அவைல் பண்ணிக்கோங்க, சரியா?
Okay ma'am,
ரொம்ப கம்மி பிரைஸ்க்கே போடுவாங்க. Okay, thank you thank you thank you.
okay, thank you thank you.